அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சக்சஸ் ஆன பாண்டேவின் அசைன்மெண்ட் என்ன சொன்னார் சீமான், இந்த தகவல் குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த பிராமணர்கள் சீமானை எந்த அளவுக்கு எதிர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம நாள்தோறும் செய்தி வாயிலாக பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இப்படி ஆரம்ப காலத்திலிருந்து பிராமணர்கள் சீமானை எதிர்க்கிறதுக்கு முதல் முக்கிய காரணம் திருமாவளவன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்தில் இந்த மனுஸ்மிருதி விவகாரம் குறித்து திருமாவளவன் பேசியதற்கு ஆதரவாக தான் முதல் முறையாக சீமானவர்கள் இந்த பிராமணர்களை எதிர்த்து பேசவும் ஆரம்பிச்சிருந்தாரு. ஆனால் திருமாவளவன் அந்த புத்தகத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை குறிப்பிடவே இல்லையே, எதனால அண்ணன் திருமாவளவன் மேல இவ்வளவு காட்டம் தெரிவிக்கிறீங்க அப்படின்னு அந்த ஒரு தருணத்துல மதுவந்தி மற்றும் நிறைய பிராமணர்களுடைய சங்கத்தை எதிர்த்து பேச ஆரம்பிச்ச சீமான் அவர்களுக்கு கிடைத்த ஒரு பலன் என்ன அப்படின்னா, போக போக திருமாவளவன் இந்த ஒரு பிரச்சனையிலிருந்து மறந்துட்டு முழுக்க முழுக்க சீமானவர்களை மட்டுமே பிராமணர்கள் எதிர்க்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சீமானை மட்டும்தான் முழு நேர எதிரியாகவும் கருத ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படி இருக்கும்போது குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒட்டுமொத்த பிராமணர் சமூகமும் சீமானுக்கு ஆதரவு கொடுக்க போறாங்க அப்படின்னு கேட்கும்போது எப்படி இந்த ஒரு விஷயம் சாத்தியமாச்சு அப்படின்ற ஒரு சந்தேகம் அனைவருக்குமே எழுந்திருக்கும். இதற்கு முழுக்க முழுக்க பாண்டே போன்ற நிறைய அரசியல் விமர்சகர்கள் தான் காரணம் அப்படின்ற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. பிராமணரான பாண்டே பாண்டே ஒரு பிராமணர் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம இவர் பார்த்தீங்கன்னா இந்து மத கட்சிகளுக்கு தான் தன்னுடைய ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா ஒரு அரசியல் விமர்சகராக இவர் பார்த்தீங்கன்னா எல்லா அரசியல்வாதிகளையுமே சமமாக விமர்சிக்கிற ஒரு காரணத்தினாலே இவரை வெறும் ஒரு பிராமணர் என்று குறிப்பிடாம இவரை ஒரு அரசியல் விமர்சகர் அப்படின்னு தான் தமிழ்நாட்டை குறிப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது சீமானவர்கள் மேல பாண்டேக்கு இருக்கக்கூடிய அளவு கடந்த அன்பு தான் பார்த்தீங்கன்னா பிராமணர்களுக்கு உண்மையிலேயே சீமானை குறித்து புரிய வைக்கணும் அப்படின்னும், சீமான் எந்த சமூகத்திற்குமே எதிரி கிடையாது, அவர் எல்லா சமூகத்தையுமே இணைக்க தான் நினைக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட பாண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே சீமானை தன்னுடைய சொந்த அண்ணனாகவே கருதி சீமானுக்கு என்று ஒரு சிறந்த பெயரை பிராமணர்கள் மத்தியிலையும் வாங்கி தரணும் அப்படின்ற காரணத்தினால பல இடங்கள்ல சீமான் அவர்களுடைய அரசியலை கொண்டு சேர்க்கிற முயற்சியில ஈடுபட்டு வந்துட்டு இருந்தாரு. இதற்கு இடையில அண்ணாமலை பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய பிராமணர்களை குறி வச்சு தாக்கி வெளியே தள்ளி இருந்ததும், இன்னொரு பக்கம் திமுக அதிமுக மேல ஏற்பட்ட அதிருப்தியின் காரணமாக பிராமணர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது இவங்க எல்லாருக்கும் நம்ம ஆதரவு கொடுக்கறதுக்கு பதிலாக சீமானுக்கே ஆதரவு கொடுத்துட்டு போயிடலாம், அவனாவது ஒட்டுமொத்தமாக தமிழர்களை ஒன்றிணைக்கணும் அப்படின்ற முயற்சியில் இருக்கா அப்படின்னு எல்லா ஆதரவுமே பார்த்தீங்கன்னா தற்போது சீமான் பக்கம் சாஞ்சிருக்கு. இந்த ஒரு நியூஸ் தான் பார்த்தீங்கன்னா தற்போது தமிழ்நாட்டு அளவில் ஒரு பெரிய ஹாட் நியூஸாகவே போயிட்டு இருக்கு. சீமான காலங்காலமாக எதிரியாக கருதிட்டு இருந்த பிராமணர்கள் சீமானுக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்ற ஒரு வைத்தறிச்சல்லையே பல கட்சிகள் தற்போது தமிழ்நாட்டில் இயங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இனி வரும் காலங்களில் சீமான் மேல இருக்கக்கூடிய இந்த எதிர்ப்பு அரசியல் எந்த மாதிரியாக மாறும் அப்படின்னா, ஒரு பொதுக்கூட்டத்தில் தொடங்கி ஒரு கொடியேற்ற நிகழ்வு வரைக்குமே சீமானவர்களுக்கு எல்லா இடங்கள்லையுமே கொடச்சல தான் கொடுக்க போறாங்க அப்படின்னு இதுல இருந்து தெரிய வருது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.